இன்றைய தினம் திருக்குர்ஆன் ஷரீஃபில் நமது ஹாஃபிஸ் அவர்களால் ஓதி நிறைவு செய்யப்பட்ட ஆயத்துகளுக்கிடையே அல்லாஹ் ஆயத்துல் குர்சியை இங்கே சொல்வார். திருக்குர்ஆனினுடைய சையீதா, திருக்குர்ஆனினுடைய அருள் நிறைந்த தலைமை பீடம் என்பார்கள் ஆயத்துல் குர்சியை. ஆயத்துல் குர்சி குர்ஆனினுடைய மகுடம் என்கிறார்கள். அந்த ஆயத்தை ஓதுகிற வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்கிறார்கள். இன்னொரு பக்கம் அதை தொடர்ந்து ஓதுகிறவர் ஒன்று சித்தீக்காக இருப்பார் என்கிறார்கள். தொடர்ந்து ஆயத்துல் குர்சியை ஓதுகிற வாய்ப்பு கிடைக்கப் பெறுகிறவர் அவர் மிகச்சிறந்த சித்தீக் மர்த்தபாவை பெறக்கூடியவராக இருப்பார் என்கிறார்கள். அவ்வளவு அருள் நிறைந்த ஆயத். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இரவு நேரத்தில் தன்னுடைய வீட்டில் யார் ஆயத்துல் குர்சியை ஓதுவார்களோ அந்த வீட்டுக்கும் அந்த வீட்டை சுற்றி இருக்கிற வீடுகளுக்கும் அது பாதுகாப்பு என்றார்கள். ஆயத்துல் குர்சி எந்த வீட்டில் ஓதப்படுமோ ஹரஜ மினஹ ஷைத்தான், அந்த வீட்டை விட்டும் ஷைத்தான் வெளியேறி விடுவான் என்கிறார்கள். வீட்டுக்குள்ளே ஷைத்தானின் தொந்தரவு இருக்காது என்கிறார்கள். உங்கள் பிள்ளைகளை ஷைத்தான் பாதிக்க மாட்டான் என்கிறார்கள். வீட்டை விட்டும் ஷைத்தான் வெளியே செல்கிற ஒரு சக்தி ஆயத்துல் குர்சிக்கு உண்டு என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஞாபகப்படுத்துவார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து சொல்வார்கள், இஃப்ரீத் எனும் அந்த ஜின், இஃப்ரீத் இஃப்ரீத் ஜின்னை குறித்து திருக்குர்ஆன் பேசும். சுலைமானின் அலைஹிஸ்ஸலாத்தின் காலம் இருந்த ஜின், அந்த இஃப்ரீத் என்ற ஜின் சூழ்ச்சி செய்யும் நாயகமே, ஆயத்துல் குர்சி அந்த சூழ்ச்சியை தடுக்கும் என்கிறார்கள். இஃப்ரீத்தினுடைய அந்த சூழ்ச்சியை கூட தடுக்கிற சக்தி வாய்ந்த ஆயத்தை அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு தந்துவிட்டான் என்கிறார்கள் வானவர்களின் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை ஜின்னை எதிர்க்கிறார்கள். ஒரு ஜின் அவர்களை தொந்தரவு செய்ய வந்தபோது ஜின்னை எதிர்க்கிறார்கள். யார்? உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. ஜின்னு உமர் இப்னுல் கத்தாபை எதிர்க்க முடியவில்லை. உமர் இப்னுல் கத்தாப் ஜின்னை வீழ்த்தி விடுகிறார்கள். அதை வீழ்த்துகிற போது அது சொன்னது, தஅனி, என்னை விட்டு விடுங்கள் உமரே, நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறேன், என்னை விட்டு விடுங்கள், நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லித் தருகிறேன். உமர் இப்னுல் கத்தாப் விட்ட போது ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள், இனி எங்களிடத்திலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைத்துவிடும். எங்களிடத்திலிருந்து நீங்கள் தப்ப வேண்டுமா?
ஜின்னு ஜின் சூழ்ச்சி வீட்டில் யாருக்கும் ஏற்படக்கூடாது. நீங்க ஜின்னு பிடிச்சவங்க, சைத்தான் பிடிச்சவங்க எல்லாம் பார்த்தா அவங்க நிலைமை மோசமா இருக்கும். அவங்க ஆக்டிவா இருக்க முடியாது, செயலிழந்து போவாங்க. ஏதாவது ஒரு அஃபெக்ட் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அவங்களால ஒழுங்கா சுயமா கூட செயல்பட முடியாது. அந்த ஜின்னை வீழ்த்திய உமர் இப்னு கத்தாபை பார்த்து அந்த ஜின்னு சொன்னது, தஅனி, என்னை விடுங்கள், எங்களை விட்டும் நீங்கள் பாதுகாப்பு பெறுவதற்கு, இனி உங்களை நாங்கள் அணுகாமல் இருப்பதற்கு ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள், நான் உங்கள் அருகாமை கூட வரமாட்டேன் என்று சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே அந்த ஜின்னு சொன்ன செய்தி ஹதீஸில் வரலாற்றில் பார்க்க முடிகிறது. அப்படியானால் இன்றைக்கு ஜின்னுகளால் ஷைத்தான்களால் பல்வேறு நோவினைக்கு ஆளான ஆண்கள் பெண்கள் நிறையவே இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தொடர்ச்சியாக ஆயத்துல் குர்சியை ஓதல். ஆயத்துல் குர்சி மனப்பாடமாக இருக்குமா? அது பெரிய பாக்கியம். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒருவர் தனக்கு நிக்காஹ் செய்ய கேட்கிறார். அவரிடத்தில் ஒன்றும் இல்லை. எம்பெருமான் கேட்டார்கள், உங்களிடத்திலே குர்ஆனில் காஃபிரூனா சூரா உண்டான்னு கேட்கிறாங்க. ஆமா, அது மனப்பாடம். ஓ, ருபுல் குர்ஆன், குர்ஆனில் நாலில் ஒரு பாகம் உங்களுக்கு இருக்கிறது. இதான் சுல்சிலத்துல் அர்து மனப்பாடமா? ஆமா யா ரசூலல்லாஹ். அப்படியானால் இன்னும் நாலில் ஒரு பாகம் குர்ஆன் உங்களுக்கு வந்து விட்டது. ஆயத்துல் குர்சி மனப்பாடமா? ஆமா, ஆயத்துல் குர்சியும் மனப்பாடம். அப்படியானால் குர்ஆனில் இன்னும் நாலில் ஒரு பாகம். ஆயத்துல் குர்சியை நாலில் ஒரு பாகம் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நாலில் ஒரு பாகம் நாம் ஓதினால், நாலில் ஒரு பாகம் நமக்கு இருந்தால் எத்தனை பாக்கியமோ அந்த பாக்கியத்தை ஆயத்துல் குர்சி பெற்றிருக்கிறது என்று உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இதற்கெல்லாம் மேலால் துன்யாவோடு நின்று போவதில்லை. இதன் பரக்கத்துகள் சில பேர் எழுதுறாங்க, வீட்டை விட்டும் வெளியே போற போது வீட்டுக்கும் வீட்டில் இருக்கிற மக்களுக்கும் பாதுகாப்பு வேணுமா? ஆயத்துல் குர்சியை ஓதிவிட்டு வீட்டை விட்டு புறப்படுங்கள், உங்கள் வீடு பாதுகாப்பாகும். வீட்டை விட்டும் நீங்க வெளியே போகிறீர்கள், பிரயாணம் செய்கிறீர்கள், ஆயத்துல் குர்சியை வீட்டில் ஓதிவிட்டு பயணம் செய்யுங்கள். உங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பு, உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் குடும்பத்திற்கும் பாதுகாப்பு. ஷைத்தான்கள் வரமாட்டார்கள், திருடர்கள் வரமாட்டார்கள். திருடர்களிலிருந்து பாதுகாப்பு, ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு. இமாம் புகாரி அறிவிக்கிற ஹதீஸிலும் திருடர்கள் வீட்டுக்கு வரமாட்டார்கள். ஷைத்தானை அபூ ஹுரைரா பிடித்த வரலாறை சையதுனா இமாம் புகாரி எழுதுவார்கள், நாங்கள் திருடர்கள் எல்லாம் வீட்டுக்கு ஆயத்துல் குர்சி ஓதுனா வரமாட்டோம்.
இது ஒரு பெரிய பாடம் நமக்கு. துன்யாவுக்கு மாத்திரமல்ல, மறுமைக்கும் பாடம். இன்னொரு பக்கம் வீட்டுக்கு பெரிய பாதுகாப்பு. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வாங்க, வீட்டின் நாலு மூலைகளிலும் ஆயத்துல் குர்சியை ஓதி விடுங்கள். இந்த இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், வீட்டின் நாலு மூலையிலும் ஆயத்துல் குர்சியை ஓதினால் நாலு மூலையிலும் நாலு பாதுகாப்பாளர்களை நிறுத்தியதற்கு சமம். நாலு பாதுகாப்பாளர்களை நிறுத்தியதற்கு சமம். வீட்டில் எந்த பாகத்திலும் ஷைத்தான்கள் ஊடுருவ முடியாது, திருடர்கள் ஊடுருவ முடியாது, எந்த சூழ்ச்சியும் உங்கள் வீட்டுக்கு வராது. எல்லாமே நம்ம கையில இருக்குது. எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம கஷ்டப்படுறோம். வீட்டில் பிரச்சனைங்கிறோம், வீட்டில் சைத்தான் தொந்தரவு இருக்குங்கிறோம், வீட்டில் நிம்மதி இல்லைங்கிறோம், வீட்டில் பாதுகாப்பு இல்லைங்கிறோம். எல்லாமே இருக்கிறது. அல்லாஹ் கொடுத்து விட்டான் ஒரு ஆயத்துல் குர்சியை ஷைத்தானை விரட்டுவதற்கும், ஜின்னுகளை விரட்டுவதற்கும், திருடர்களை விரட்டுவதற்கும், தீய சக்திகளை விரட்டுவதற்கும், வீட்டுக்கு பாதுகாப்பு இருப்பதற்கும் ஆயத்துல் குர்சியை அல்லாஹ் திருக்குர்ஆனில் அருளினான். அது குர்ஆனில் நாலில் ஒரு பாகத்திற்கு சமம் என்று சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மனப்பாடம் செய்யுங்கள் என்றார்கள். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் அதை மனப்பாடமாக்கி தருவானாக. உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். இதற்கு மேலால் ஒவ்வொரு பரவான தொழுகைக்கு பின்னால் சுபுக முடித்தது, லுஹர் முடிந்தவுடன், அசர் முடிந்தவுடன், மக்ரிப் முடிந்தவுடன், இஷா முடிந்தவுடன் ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் ஆயத்துல் குர்சியை யார் ஓதி விடுவார்களோ, ஃபர்ல முடிச்ச உடனே ஆயத்துல் குர்சி ஓதிடணும். ஓதி விட்டார்களா அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் விடை பெற வேண்டும் மட்டும்தான், மௌத்து மட்டும்தான் தடையா இருக்குது. எப்ப மௌத்தாயிடுவார்களோ அவங்க நேர சொர்க்கம் போயிடுவாங்க. என் மறுமையின் சொர்க்கத்திற்கும் ஆயத்துல் குர்சி ஒரு பெரிய அபார சக்தி என்கிறார்கள். சொர்க்கத்துக்கு போறதுக்கு தடை எது? மௌத்து மட்டும்தான். மௌத்தானா சொர்க்கம். அஞ்சு வேளை பரதுக்கு பின்னாலும் ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள். எனவே ஒரு பாக்கியம் நிறைந்த வசனம் இன்றைய சூரத்துல் பக்ராவின் அருமையான திருக்கருசு மூன்றாம் ஜுசுவின் துவக்கத்தில் அந்த ஆயத்தை அல்லாஹ் இடம்பெறச் செய்தான். செய்யிதா செய்யிதா ஆயாத்தில் குர்ஆன், குர்ஆனின் ஆயத்துகளுக்கெல்லாம் தலைமை பீடம் என்கிறார்கள் அந்த ஆயத்து. எல்லாம் வல்ல அல்லாஹ் நாமும் நமது பிள்ளைகளும் நமது வீட்டு பெண்களும் ஆயத்துல் குர்சியை மனப்பாடமாக்குவோம், ஓதுவோம். தொடர்ந்து ஓதுகிறவர்கள் சித்தீக்குடைய மர்த்தபாவுடையவர்களுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கும் என்று வருகிறது. அந்த பாக்கியம் கூட கிடைத்துவிடும். எல்லாம் அல்ல அல்லாஹ் நமது பாதுகாப்பு, நமது வீட்டின் பாதுகாப்பு, நமது பிள்ளைகளின் பாதுகாப்பு, இதற்கு மேலால் நமது சொர்க்கத்தை தீர்மானிக்கிற ஆயத்துல் குர்சியை மனப்பாடமாக்குவோம், தொடர்ந்து ஓதுவோம். பிரச்சனைகள் இல்லை, எங்க போனாலும் ஆயத்துல் குர்சியை ஓதிட்டு போயிடுங்க, உங்களை சுற்றி பாதுகாப்பு இருக்கும் என்கிறார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட பரக்கத்தான அந்த ஆயத்தை ஓதுவதற்கும் வாழ்வதற்கும் அதை கொண்டு பாதுகாப்பு தேடுவதற்கும் பாதுகாப்பு கிடைப்பதற்கும் அல்லாஹ் பேரருள் புரிவானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்க்காரு ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.